சரிங்களா? ஆஸ் அ அப்பாவா அம்மாவா உங்க குழந்தைங்க மேல அக்கறை இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு ஒரு பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோ உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னு சொல்றீங்க, டிப்ஸ் இந்த இந்த மாதிரி சிப்ஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா நிறைய இடத்துல கலர் போடுவாங்க. இதெல்லாம் கலர்லாம் கிடையாது. இதெல்லாமே வந்து ஒரு சத்தான பொருளை வச்சுதான் முக்கியமான உணவு கொடுக்கறது தான் இவங்களோட இதுவே. அது மட்டும் இல்லாம இதுல no preservative, no artificial flavour, அதாவது அந்த தேவையில்லாத கலர்லாம் போட மாட்டாங்க.
இவங்க அது மட்டும் இல்லாம இவங்க பண்ற எந்த இதுலயும் வந்து கெமிக்கல் சேர்க்கறது கிடையாது. அதுதான் மெயின் விஷயமே. இது மொ- மொத்தமா உங்களுக்கு வந்து சிறுதானியத்துல செஞ்சதுனால உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்திங்க. அதனால இது சிறுதானியத்துல செஞ்சதுனால டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமா இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு எல்லாமே புரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan seven six one seven. நம்ம ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி கண்டென்ட்லாம் நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னு சொல்றீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோட பசங்க எல்லாமே ஒரு நம்ம ஹெல்த்தியா இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோஸை போடுறோம். வாங்க ஓப்பன் பண்ணலாம். இது மற்ற வீடியோ மாதிரி இல்லாம இது வந்து ஒரு யூனிக்கா இருக்கும். வாங்க ஓப்பன் பண்ணலாம். இதோ பாருங்க, பேக்கிங்லாம் சூப்பரா பண்ணி அமைச்சிருக்காங்க. இது வந்து எங்க இருந்து வாங்கினோம்னா millets and minutes அவங்க கிட்ட இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். வாங்க ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணியாச்சுங்க. ஸோ பாருங்க, இது எல்லாமே வந்து உடம்புக்கு சத்தான இருக்கிற snacks இவ்வளோ இருக்கான்னு சொல்லிட்டு இவங்க பேஜில் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினது அப்புறம் தான் தெரிஞ்சது. ரேட் எல்லாமே ரொம்ப கம்மிங்க. உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் பாப்பா ஆகும். நீங்கள் ஈஸியாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்களோட வெப்சைட் லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதோ பாருங்க, இவங்க கிட்ட snacks எல்லாமே நீங்க தைரியமா வாங்கலாங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டா இருக்கு. இப்போ வந்து நீங்க சிப்ஸ் எல்லாமே சாப்பிட்டா எப்படி இருக்கும் குழந்தைங்களுக்கு, அதே ஃபீலிங் தான் வரும். ஆனா இது எல்லாமே ஒரு ஒரு சிப்ஸும் ஒரு ஒரு ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதோ பாருங்க, இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் எல்லாம் கண்டிப்பா யாருமே செய்ய மாட்டாங்க. இவங்க கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. அதுவும் ரேட் வந்து அஃபோர்டபுளான பிரைஸ்ல இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதோ பாருங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து மெக்ரனட் ஷாப் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டி பிரான்ச்சஸ்ல அவங்க வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு பண்றவங்கனாலதான் இதெல்லாம் பண்ண முடியும். இதோ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து கோகனட் பட்ஸ், அதாவது ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இதோ பாருங்க, பேக்கிங் அதாவது எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ற விதமாவே உங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதோ பாருங்க, ஓபன் பண்ணி காட்டுறேன். இதோ பாருங்க, சீலிங் எல்லாமே இது வந்து நமுத்து போகாம இருக்கிறதுக்கு சீலிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒன்னு ஓபன் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதோ பாருங்க, அழகா இருக்குங்க. பார்க்கும் போதே சாப்பிடணும்னு இருக்கு. சீரியஸா டேஸ்ட் வேற லெவலுங்க. கண்டிப்பா இதை வந்து சாப்பிட்டு பாருங்க. உண்மையா டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கு. சரிங்களா? நான் வீடியோக்காக சொல்லல, உண்மையாவே இந்த வீடியோஸ் நீங்க க்ளோஸ் அப்ல நான் காட்டுறேன் பாருங்க. பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு ஒரு டேஸ்டா, ஒரு டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கு. அடுத்தடுத்து பார்க்கலாம் வாங்க. அடுத்தடுத்து பார்க்கறதுக்கே எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
அடுத்தது வந்து இதோ பாருங்க, ஆல்மண்ட் ஆர்ட்ஸ், லிட்டில் ஆர்ட்ஸ் எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுங்க. தேவையில்லாம சிப்ஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஹெல்த் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸுங்க. நல்ல விஷயங்களை வாங்கி கொடுத்தா நல்லது தானே. ஆஸ் அப்பாவா அம்மாவா உங்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்து கடமைங்க, சரிங்களா? நம்ம சென்னை சைஸ்லலாம் இந்த மாதிரி கண்டிப்பா எங்கேயுமே நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. இவங்க கிட்ட தான் கேள்விப்பட்டேன். இதோ பாருங்க, அடுத்தது ஓபன் பண்ணலாம். பேக்கிங் முக்கியமா வந்து உங்க நீங்க எங்க இருந்து நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல இருந்து நீங்க எங்க பண்ணாலும் சரி, இந்த பேக்கிங் தாங்க அவங்க பெஸ்டா பண்ணி தராங்க. இதோ பாருங்க, ஹாட் பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்குல்ல. சாப்பிட்டு பார்க்கலாமா இது எப்படி இருக்குன்னு? சீரியஸாவே டேஸ்ட் வந்து வேற லெவலுங்க. இது எல்லாமே உடம்பு வந்து அவ்வளோ ஹெல்த்தி, சரிங்களா? ஹார்ட்டை உடைச்சி பார்க்கலாம். இதோ பாத்தீங்களா எவ்வளவு கிரன்ச்சியா இருக்குன்னு. சின்ன சின்ன பசங்க லைக் பண்ற ஒரே விஷயமே இந்த மாதிரி கிரன்ச்சியாவும் இருக்கணும், அவங்களுக்கு டேஸ்டாவும் இருக்கணும். அவங்க கிட்ட இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களே இன்னொன்னு தாங்க இன்னொன்னு தாங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து அந்த மாதிரி இருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாருமே உங்ககிட்ட millets and minutes அவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க. டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கு, நம்பிக்கையா வாங்கலாம். டேஸ்ட் வந்து ஒரு முக்கியமா இதை வந்து நீங்க சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பா எல்லா ஃபிளேவரும் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல ஆர்டர் பண்ணதுக்கு எல்லா டீடைல்ஸும் கொடுத்துருக்கு. நீங்க அவங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். நீங்க அட்ரஸ் கொடுத்துருக்க. நீங்க அதுவே பக்கத்துல எங்கன்னா இருந்தீங்கன்னா அவங்க டைரக்ட் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இது ரேட் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீடைல்ஸும் சொல்லுவாங்க. நீங்க வந்து ஒரு ஷாப் வச்சிருக்கீங்கன்னா இந்த மாதிரி நீங்க வாங்கி கூட நீங்க சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி டைம்ல நிறைய பேர் லைக் பண்ற விஷயங்கள் இந்த மாதிரி தான். அவங்க குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான விஷயம் நீங்க ட்ரை பண்றேன்னா கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கு. அடுத்த பாக்ஸை ஓபன் பண்ணலாம் வாங்க. வந்து இது பாருங்க, டேங்கி டொமேட்டோ. இந்த இந்த மாதிரிலாம் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. டேங்கி டொமேட்டோ இதோ பாருங்க, அவங்க சாப்பிட்ற snacks மாதிரியே தான் இருக்கு. ஆனா இது அவ்வளவு ஹெல்த்தி. தக்காளி வச்சு குழம்பு தான் செஞ்சு பார்த்துருக்காங்க, அவங்க சிப்ஸே செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கு. இதையும் ஓபன் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்றதுக்கே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. குழந்தைங்க கிட்ட எல்லாம் நீங்க இதை எடுத்துட்டு போய் கொடுத்தீங்க வச்சுங்க, நெக்ஸ்ட் டைம் அவங்க சிப்ஸ் அந்த பாக்கெட்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. இதோ பாருங்க, ம் சூப்பருங்க. கண்டிப்பா சொல்ல போனா இப்போ கடையில போய் நம்ம என்ன சாப்பிடுவோம், சிப்ஸ் வாங்குவோம். அதுக்கு வந்து அதுக்கும் இதுக்கும் ஒரு போட்டி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. செமையா இருக்குங்க. இதுல வந்து எந்த வித இதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து இது சத்தானதுங்க. கண்டிப்பா நம்பி வாங்கலாம். கிரன்ச்சியா இருக்கு, டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கு. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பாருங்க, இப்ப எல்லாருமே தேடிட்டு இருக்க ஒரே விஷயம் இந்த பீனட் பால்ஸ் தான். ஏன்னா இது அந்த அளவுக்கு இப்போ ஒரு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. பீனட் பால்ஸ்னா உங்களுக்கு அந்த வேர்க்கடலை எல்லாம் வச்சு செய்வாங்க, சத்தானது. ஆனா இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல, வாங்க ஓபன் பண்ணி பார்க்கலாம். முக்கியமா இவங்களோட பேக்கிங் சூப்பரா இருக்கு. இது ஒன் இது வந்து ஒன்னு ஒண்ணு எயிட்டி கிராம்ஸ் இருக்குங்க. சரிங்களா? வாங்க ஓபன் பண்ணலாம்.
பால்ஸ் பாருங்க, உண்மையில பால் மாதிரி இருக்கு விளையாடுறதுக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட் வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி வேர்க்கடலை எல்லாம் சாப்பிட்ற செஞ்ச மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கு. உங்க குழந்தைங்க கிட்ட எல்லாம் நீங்க ஒரு வாட்டி கொடுத்து பாருங்க. ஸ்கூலுக்கு snacks எல்லாமே கொடுத்து பாருங்க. இவங்க வந்து ஒரு டேஸ்டாவும் இருக்கும். நீங்க எப்பயுமே பசங்களுக்கு போர் அடிக்காம இந்த மாதிரி snacks ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கு. டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு முக்கியமா. அடுத்தது பார்க்கலாம் வாங்க. அடுத்தது வந்து கோகோ கோட்டடுங்க. இதோ பாருங்க, ஸ்மைலி ஃபேஸ் போட்டு அழகா இருக்குல்ல. வாங்க ஓபன் பண்ணி சாப்பிடலாம். கோகோ கோட்டட். அடா இதோ பாருங்க, ஒரு பையன் சிரிச்சுட்டே எட்டி பாக்குறான். அந்த பையனை என்னன்னு கேட்டுருவோம் வாங்க. ஓபன் பண்ணி காப்பாத்தி விட்டுருவோம் அவனை. பாவங்க, ஓபன் பண்ணலாம். தம்பி தம்பி தம்பி, நான் காப்பாத்திட்டேம்மா காப்பாத்திட்டேம்மா உன்னை. ஆட இதோ பாருங்க, இந்த தம்பியை தாங்க காப்பாத்திட்டேன். ஆனா காப்பாத்தின தம்பி இப்ப என் வாயில போறான். இதுவும் டேஸ்ட் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா மஸ்ட் ட்ரைங்க எல்லாமே. ஏன்னா ஒண்ணு ஒண்ணு நீங்க சாப்பிடும் போது அவ்வளோ இதா இருக்கு. என் ஃப்ரெண்டு தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இங்க வாங்குங்க சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கேத்த மாதிரி டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கு. அடுத்தது வந்து அச்சாரி மசாலா ஸ்டிக்ஸ்ங்க. பசங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி அவங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஹெல்த்தியான snacks. நீங்க இது வந்து எல்லாமே வந்து ஒரு சத்தான பொருளை செஞ்சதுங்க. கண்டிப்பா அதெல்லாம் வாங்கி கொடுங்க. டேஸ்ட் வைஸ் செமையா இருக்கு. இதோ பாருங்க, இதுதாங்க அது. சாப்பிட்டு பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. இதுவும் சூப்பரா இருக்குங்க. எனக்கு இதெல்லாம் எப்படிதான் செய்யறாங்களேன்னு எனக்கு சத்தியமா தெரியல. இதுக்கு மேல சிப்ஸுக்கு எங்க வீட்டு பசங்களுக்குலாம் சிப்ஸுக்கெல்லாம் பாய் பாய். இனிமே இந்த மாதிரி snacks மில்லட்ஸ் அண்ட் மினிட்ஸ் தான் நம்ம வீட்டுல கண்டிப்பா ஸ்நாக்ஸ்னாலே அது. இது வந்து முக்கியமா நீங்க சின்ன பசங்க தான் இந்த மாதிரி ஹெல்த்தியான snacks சாப்பிடணும்னு இல்லைங்க. நீங்க பெரியவங்க, அதாவது யாரா இருந்தாலும் நீங்க எல்லாருமே இந்த மாதிரி snacks சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலா எல்லாருக்குமே snacks சாப்பிட்றது பிடிக்கும். ஆனா எங்க சாப்பிட்றதாங்க முக்கியம். இவங்க கிட்ட மில்லட்ஸ் அண்ட் மினிட்ஸ்ல கண்டிப்பா வாங்குங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கு. இதை நான் வந்து வீடியோக்காக சொல்லல, பர்சனலா நான் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கே சொல்றேன். நீங்க வந்து ஒரு வாட்டி வாங்கி பாருங்க. இவங்க வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் உங்களுக்கு வந்து நீங்க டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க நான் என்ன உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன்னா, எல்லா ஃபிளேவர்லயும் நீங்க ஒண்ணு ஒண்ணு வாங்கி சாப்பிட்டு பார்த்தா தான் இதோட டேஸ்ட் புரியும். அடுத்த ஐட்டம்ஸுக்கு போலாம் வாங்க. அடுத்தது இதோ பாருங்க, கம்பு பிஸ்கெட்டுங்க. கம்புல எல்லாம் பிஸ்கெட்ஸ் செம்மையா இருக்கும். நான் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணியிருக்கேன். மில்லட்ஸ் அண்ட் மினிட்ஸ்ல இந்த கம்பு பிஸ்கெட்ஸ் வந்து டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். நீங்க மஸ்ட் ட்ரைங்க எல்லாமே. இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ்லாம் நீங்க பாத்துருக்கீங்களா? நீங்க உங்க வீட்டுல அப்பாக்கோ அம்மாக்கோ சுகர் இருக்கு, நீங்க சின்ன சின்ன பசங்களுக்கு கூட இதெல்லாமே வாங்கி நீங்க பால் எல்லாம் டிப் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்குங்க டேஸ்ட். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. அடுத்தது வந்து ராகி பிஸ்கெட்டுங்க. ராகி பர்சனலாவே ராகி வந்து உடம்புக்கு அந்த அளவுக்கு நல்லது. இதை பிஸ்கெட் செஞ்சா எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது அடுத்தது வந்து குதிரவாளி பிஸ்கெட்டுங்க. அரிசியில எல்லாமே இந்த மாதிரி அரிசியெல்லாம் இப்போ பர்சனலா நிறைய பேர் வந்து தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லா முக்கியமா நம்ம நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் வந்திருக்கு, இப்பதான் இந்த மாதிரி பொருள்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. அதனால அது எல்லாமே சர்ச் பண்ணிருக்காங்க. கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பண்ணிருக்காங்க. இவங்க முக்கியமா நிறைய ஷாப்ஸ்ல வந்து அவங்க ஆல்ரெடி அவங்க சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அடுத்தது வந்து வரகு பிஸ்கெட்டுங்க. வரகு பிஸ்கெட்டு. அடுத்தது என்ன பிஸ்கெட் பார்க்கலாம். சாம பிஸ்கெட்டுங்க. இதோ இவங்க பிஸ்கெட்ஸ்ல என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் பண்றாங்க நீங்களே பாத்துங்க. இதோ பாருங்க, சாம பிஸ்கெட்டு, வரகு பிஸ்கெட்டு, இதுக்கப்புறம் குதிரவாளி பிஸ்கெட், ராகி பிஸ்கெட், கம்பு பிஸ்கெட். இவ்வளோ வெரைட்டிஸ்ல பிஸ்கெட்ஸ் எல்லாமே நீங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்டிப்பா இல்ல இல்ல இவங்க கிட்ட மட்டும் தான் கேள்விப்பட முடியும். ஏன்னா டேஸ்ட் வைஸ் உங்களுக்கு வந்து பிஸ்கெட்ஸ்ல அவ்வளோ நிறைய மார்க்கெட்ல வெரைட்டிஸ் இருக்கு. ஆனா டேஸ்ட் வந்து இவங்க கிட்ட கண்டிப்பா டேஸ்டா இருக்கு. நான் பர்சனலா ரெக்கமெண்ட் பண்ற ஷாப் இந்த ஷாப் தாங்க. கண்டிப்பா நீங்க இது எல்லாமே வாங்கி கண் டேஸ்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து மில்லட்ஸ் அண்ட் மினிட்ஸோட ஒரு சிக்கி, அதாவது உங்களுக்கு வந்து அந்த பர்பின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஃபைவ் நியூட்ரியன்ஸ் கிரெயின்ஸோட சேர்ந்து உங்களுக்கு ரெடி பண்ணதாங்க இது. டேஸ்ட் வந்து இது இதுவும் செமையா இருக்கும். கண்டிப்பா இது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. ஆல்ரெடி நீங்க உங்ககிட்ட ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்க டக்குன்னு யார் யார் ஆர்டர் பண்ணுவீங்களோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த இந்த வீடியோஸ் வந்து நார்மல் வீடியோஸ் மாதிரி நீங்க பார்த்துட்டு போகாம உங்க சின்ன சின்ன பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ஹெல்த் நல்லா இருக்கும். அவங்க முக்கியமா இப்போ நீங்க ஒரு அப்பாவோ அம்மாவோ உங்க குழந்தைங்களை நீங்க தாங்க பாத்துக்கணும். அதனால கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான பொருளை வாங்கி கொடுங்க. என்னை பொறுத்தவரையும் அதை தான் சொல்லுவேன், ஹெல்த்தியான பொருள் வாங்கி கொடுக்கலாம். அதை எங்க கரெக்டான இடத்துல வாங்கி கொடுத்தாதான் அது ஹெல்த்தா போய் சேரும். கண்டிப்பா இது ஒரு வாட்டி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, இது மினிமம் நீங்க இருநூறு ரூபாய்க்குல இருந்து மினிமம் பர்ச்சேஸ் இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. நம்ம வீடியோட ஹெண்டு வந்துட்டோம். ஹெண்டுல உங்களுக்கு வந்து ஒரு ஓவர் வியூவா என்னென்ன பொருள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல டீட்டெயிலா நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணா பார்த்தீங்கன்னா தெரியும். இருந்தாலும் நான் ஓவர் வியூவா என்னென்ன பொருளா அவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து மல்டி மில்லட் ஆச்சாரி மசாலா ஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மல்டி மில்லட் கோகோ கோட்டட் கொடுத்துருக்காங்க. மல்டி மில்லட் டேங்கி டொமேட்டோ கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் வைஸ் எல்லாமே டேஸ்டா இருக்கு. இந்த இந்த டேங்கி டொமேட்டோ வந்து பர்சனலா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஏன் சொல்றேன்னா இது வந்து நார்மலா சிப்ஸ் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. ஏன்னா இது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அளிக்கும். அதே மாதிரி இந்த கோகோ மொட்டை கூட நல்லா இருந்தது. அடுத்தது வந்து அடுத்தது வந்து இந்த கோகோனட் பாக்ஸ் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்தது ஆல்மண்ட் ஆர்ட்ஸ், இது வந்து இது வந்து டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டுங்க. அப்புறம் பீனட் பால்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து முக்கியமா இது வந்து நார்மல் மாதிரியே இல்லைங்க, டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருக்கு. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகம், அதே மாதிரி டேஸ்ட்டும் இதுல அதிகம். என்னை பொறுத்தவரை அதை தான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா இதுல வந்து கம்பு பிஸ்கெட்டு, ராகி பிஸ்கெட், அதுக்கப்புறம் இதுல வந்து குதிரவாளி பிஸ்கெட், வரகு பிஸ்கெட்டு, சாம பிஸ்கெட் இருக்கு. இதுல வந்து மல்டி மின்னட்டோட அந்த சிக்கி கொடுத்துருக்காங்க. சிக்கினா ஒண்ணுமே இல்லை, அந்த பருப்பி அந்த அஞ்சு விதமான இதை வச்சு ரெடி பண்றதாங்க அது. டேஸ்ட் வைஸ் இவங்க கிட்ட கண்டிப்பா வாங்க. இவங்க கிட்ட ஆர்டர் பண்றது வந்து அவ்வளவு கஷ்டமெல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு வெப்சைட்லயும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம், நீங்க கான்டாக்ட் நம்பருக்கும் கால் பண்ணிக்கலாம்.
டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா டீடைல்ஸ் உங்களோட அட்ரஸ் அட்ரஸும் கொடுத்துருக்கேன். நீங்க டைரக்ட் விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். டேஸ்ட் வைஸ் அட்டகாசங்க. இந்த ஷாப்பை நான் பர்சனலாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் உங்க சில்ட்ரன்ஸுக்கு ஹெல்த்தியான வீடியோஸா அமைஞ்சா நம்ம வீடியோவை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.